ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அருமையான கதை, படித்ததில் பிடித்த கதையாக பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, இயற்கையினுடைய படைப்புக்கு அர்த்தம் உண்டு அப்படிங்கிற தலைப்புல ஒரு ஸ்மால் லைஃப் ஸ்டோரி பார்க்க போறோம். ஸோ இந்த கதையை நாம சின்ன வயசுல கண்டிப்பா கேட்டிருப்போம். அதே நேரத்துல ஸ்கூல்ல படிக்கிறப்போ பாட புத்தகத்துல கூட இந்த கதை வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு ரெனியூவல் மாதிரி இந்த கதையை கேட்கலாம். ஏன்னா நல்ல ஒரு மெசேஜ் இருக்கு, வாங்க கேட்கலாம். படித்ததில் பிடித்த கதை, இயற்கையின் படைப்புக்கு அர்த்தம் உண்டு. ஒரு பகல் வேளையில் ஒரு பயணி தன்னுடைய பையை சுமந்து நடந்து கொண்டிருந்தார். அவருக்கு ஓய்வு எடுக்கணும் போல இருந்தது. சுத்தி பார்த்தபோது கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை ஒரு மரம் கூட காண முடியவில்லை. பாலைவனம் மாதிரி இருந்தது. ஆனால் அவருக்கு ஓய்வு ரொம்பவே அவசியமாக இருந்தது. ரொம்பவே களைத்து போயிருந்தார். ரொம்ப தூரம் நடந்ததற்கு அப்புறம் அவர் ஒரு அழகான தோட்டத்திற்கு உள்ளே நுழைந்தார். அங்கே நிறைய மரங்களும் பழங்களும் பூக்களுமாக இருந்தது. அங்கு மரங்கள் முழுவதும் ஆரஞ்சு பழங்களால் நிரம்பியிருந்தது. சிறிது தூரம் சென்ற பிறகு அவருக்கு கீழே விழுந்த ஒரு ஆரஞ்சு பழம் கிடைத்தது. அதை அவர் எடுத்து உண்ண ஆரம்பித்தார். அந்த ஆரஞ்சு மரத்துக்கு பக்கத்தில் ஒரு பூசணி கொடியை பார்த்தார். அதுல மிகவும் பெரிய பூசணிக்காய்கள் இருந்தது. அவர் அதை பார்த்ததும் யோசித்தார். இந்த பூசணி கொடி இவ்வளவு சின்னதா இருக்கு, ஆனா காயோ ரொம்ப பெருசா இருக்கு. ஆரஞ்சு பழமோ சின்னதா இருக்கு, ஆனா அதோட மரம் பெருசா இருக்கு. இந்த இயற்கை ரொம்பவே முரண்பாடா இருக்கு. இந்த இயற்கையை படைத்தவங்களுக்கு கண்டிப்பா ஒண்ணுமே தெரியாம தான் இருந்திருக்கணும். அப்படி சுற்றி இருந்த எல்லா படைப்புகளையும் ஏளனம் செய்து கொண்டே இருந்தார். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரொம்பவே தூக்கம் வருவது மாதிரி இருந்தது அவருக்கு. அதனால் ஒரு மரத்துக்கு அடியில் தலை சாய்ந்து தூங்கிட்டார். குரட்டை சத்தமும் வந்தது. திடீரென்று அந்த பயணி தலையில் ஏதோ ஒன்று வந்து டொம் என்று விழுந்தது. அவர் எழுந்து பார்த்தபோது ஒரு ஆரஞ்சு பழம் தன் காலுக்கு பக்கத்தில் கிடந்ததை பார்த்தார். உடனே அவருக்கு புரிந்துவிட்டது, இந்த ஆரஞ்சு பழம்தான் தன்னுடைய தலையில் விழுந்தது என்று. அப்போதுதான் திடீரென்று அவர் யோசித்தார், இந்த ஆரஞ்சு பழத்துக்கு பதிலா பூசணிக்காய் தன்னோட தலையில விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும் என்று நினைத்தார் அவர். அவருக்கு அப்போது புரிந்தது, பூசணிக்காய் இருக்க வேண்டிய இடம் தரையில்தான். எனவே ஒவ்வொரு படைப்புக்கும் அர்த்தம் உண்டு என்று அவர் உணர்ந்து கொண்டார். சிறுகதை முற்றும். கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர். நன்றி.